மகாபாரதத்தின் மிகவும் ஆர்வமூட்டும் பாத்திரம் கர்ணன் கதாபாத்திரம். அதை பற்றி விழியம் செய்ய வேண்டி நேயர்களிடமிருந்து கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருந்தன. சிவாஜி நடித்து பெருமை சேர்த்த கர்ணன் திரைப்படம் மக்களின் ஏகோபித்த செல்வாக்கை பெற்றிருந்தது. ஆனால் எனது உள் மனது கர்ணன் ஒரு கற்பனை பாத்திரம் என்றே உணர்த்தியது. ஆனால் அந்த பாத்திரம் எதை குறித்தது என்று நான் அறிந்திருக்கவில்லை. கர்ணன் ஒரு கற்பனை பாத்திரம் என்று எனக்கு உணர்த்தியவை: ஒன்று, குந்தி என்ற கற்பனை பாத்திரத்திற்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்தது. அப்படி பார்த்தால் பாண்டவர் ஐவருமே கற்பனை பாத்திரங்களாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நிஜ பாத்திரங்களாயிற்றே. எனவே இதை மட்டும் வைத்துக்கொண்டு கர்ணனை கற்பனை பாத்திரம் என்று கூற இயலாது. இரண்டு, கர்ணன் கவச குண்டலங்களோடு பிறந்தவர். அதாவது தனது மார்பை காக்கும் கவசத்தோடும் காதுகளில் குண்டலங்களோடும் பிறந்தவர். மனிதர்கள் இவ்வாறு பிறக்க இயலாது. மேலும் இதுபோன்ற அணிகலன்களோடு நிஜ கதாபாத்திரங்களான பாண்டவர் யாரும் பிறக்கவில்லை. இக்காரணமே கர்ணனை ஒரு கற்பனை பாத்திரம் என்று என்னை உணர வைத்தது. கர்ணன் ஒரு கற்பனை பாத்திரம் என்று நான் சரியாக உணர்ந்திருந்தாலும் அந்த பாத்திரம் எதை குறித்தது என்பதை என்னால் எளிதில் ஊகிக்க முடியவில்லை. இந்த பாத்திரம் எனக்கு ஒரு சவாலாகவே இருந்தது. திருஷ்டத்யும்னா ஒரு போர்வாள் என்றும் அது துரோணாச்சாரியை கொல்லும் கற்பனை பாத்திரம் என்றும் நாம் அறிவோம். அந்த பாத்திரம் கதையை பெரிதாக்க உருவான பாத்திரமே ஒழிய மற்றபடி கதையில் அதற்கு பெரிய பங்கு இல்லை.
நெருங்க முடியாது.
அஸ்வத்தாமா என்பது பொதிகைமலை சித்திரபீடத்தை குறித்த கற்பனை பாத்திரம்.
அஸ்வத்தாமா, விதி வலிய.
இது இரண்டு விதமான திட்டங்களுடன் உருவாக்கப்பட்ட பாத்திரம். சித்திரபீடங்களை இழிவுபடுத்துவது ஒரு திட்டம். இன்னொன்று, மகாபாரத போரின் உச்சக்கட்டத்தில் சகுனி இந்த சித்திரபீடத்திலிருந்த சித்தர்களை கொன்றான் என்ற செய்தியை மறைமுகமாக பதிவு செய்யும் திட்டம். ஐந்து பாண்டவர்களுக்கும் சொந்தமான விவசாய நிலத்தை குறித்த திரௌபதியும் ஒரு முதன்மையான கற்பனை பாத்திரம். இவை போல கதை முழுதும் எண்ணற்ற கற்பனை பாத்திரங்கள் மூன்று விதமான திட்டங்களோடு உருவாக்கப்பட்டன. அவை: ஒன்று, கதையை பெரிதாக்க மட்டும் செருகப்பட்டவை. இரண்டு, உண்மை வரலாற்றை திரிக்க உதவும் கருவிகளாக செருகப்பட்டவை. மூன்று, சில உண்மை செய்திகளை மறைமுகமாக பதிய செருகப்பட்டவை. ஆக கர்ணன் பாத்திரம் எதை குறித்தது என்பதை கண்டறிய வேண்டும். மகாபாரத பாத்திரங்களிலேயே கர்ணன் பாத்திரம் மட்டுமே எனது மதியூகத்திற்கு மாபெரும் சவாலாக இருந்தது. இந்த பாத்திரத்தை கட்டுடைக்க இதை பற்றிய செய்திகளையும் இதன் குணங்களையும் முதலில் பட்டியலிட்டேன். அவையாவன: ஒன்று. கர்ணன் தன்னிச்சையாகவே துரியோதனன் குழுமத்தில் சேர்கிறான். இரண்டு. இவர் குந்தியின் மைந்தரும் பாண்டவர்களின் மூத்தவரும் ஆவார். மூன்று. ஆற்றில் மிதந்து வந்த பெட்டியில் கண்டெடுக்கப்பட்டவர். நான்கு. இவர் அர்ச்சுனனின் எதிரி. தானும் குந்தியின் மைந்தனே என்று அறிந்த பிறகும் பாண்டவர்கள் ஏனையோரை தவிர்த்து அர்ச்சுனனை கொன்றே தீருவேன் என்று சூளுரைத்தவர். ஐந்து. சுயம்வர போட்டியில் கர்ணன் கலந்து கொள்ளக்கூடாது என்று திரௌபதி தடுத்து விடுகிறாள். கர்ணனும் திரௌபதியை துரியோதனன் அளவுக்கே வெறுக்கிறான். ஆறு. திரௌபதி துகில் உரிப்பை கர்ணன் ஆதரிக்கிறான். ஏழு. கௌரவர்களோடு சேர்ந்து கொண்டு அபிமன்யுவை கொல்கிறான். எட்டு. திக்விஜயம் சென்று பல தேசங்களை வெல்கிறான். ஒன்பது. நாகாஸ்திரத்தை கர்ணனே பாவிக்கிறான். நாகாஸ்திரத்தை துரோணர், பீஷ்மர், துரியோதனன், கிருபாச்சாரி, அஸ்வத்தாமா என்று யார் வேண்டுமானாலும் பாவித்திருக்க முடியும். ஆனால் கர்ணனை பாவிக்க வைத்ததன் காரணம் என்ன? பத்து. கர்ணன் ஒரு கொடையாளி. அவன் தனது உடைமைகளை எல்லாம் வேண்டுவோருக்கு கொடுத்து விடுவான். அவனது பெயரே இந்த குணாசியத்தை வைத்து இடப்பட்ட பெயர். கரம் என்றால் கை, கரணன் என்றால் கைகளை உடையவன் என்று பொருள். கை என்பது கொடையை குறித்த சொல். கைகளை கொண்டவன் என்ற பொருள் கொண்ட கரணன் என்ற சொல்லே கர்ணன் என்று மருவியது. பதினொன்று. கர்ணன் ஒரு பெரும் போராளி. பன்னிரண்டு. கர்ணன் சூரிய கடவுளின் மகன். பதிமூன்று. கர்ணன் கவச குண்டலங்களோடு பிறந்தவன். இத்துணை விதமான பல்குணங்களை கொண்ட கர்ணன் பாத்திரத்தை பற்றி எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை. இவர் கவசத்தோடு பிறந்தவர் என்பதால் வாளை குறித்து நிற்கும் திருஷ்டத்யும்னாவைப் போல இவர் ஏன் கேடயத்தை குறித்த பாத்திரமாக உருவகப்படுத்தப்பட்டிருக்க கூடாது? ஆனால் கேடயம் ஒரு கொடையாளியாக இருக்க முடியாதல்லவா? அதனால் இவர் கேடயமாக இருக்க வாய்ப்பில்லை. அதோடல்லாமல் அவர் குண்டலங்களோடும் பிறந்தவர். அந்த குண்டலங்கள் என்னவென்று நமக்கு விளங்கவில்லை. எனவே மேற்குறிப்பிட்ட அனைத்து குணங்களையும் கொண்ட எந்த ஒரு பௌதீக பொருளையும் கர்ணன் என்று எளிதில் இனங்காண இயலவில்லை. சமஸ்கிருத மகாபாரத கதையை மட்டும் கொண்டு கர்ணனை பற்றி எந்த ஒரு ஏற்கக்கூடிய முடிவுக்கும் வர முடியாததால் நாம் ஏற்கனவே நிறுவியிருக்கும் உண்மையான போர்ச்சூழலை கொண்டு இந்த பாத்திரம் என்னவாக இருக்கும் என்று ஊகிக்க விழைந்தேன். அந்த வரலாற்றுச் சூழலை சற்று மீண்டும் நினைவூற்றுகிறேன். தென் தமிழகத்தின் கிழக்கிலுள்ள தாமிரபரணி டெல்டா பகுதியில் மல்லர்கள் வாழ்ந்தனர். அவர்களே பாண்டியர் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் காடுகளை கொளுத்தி அவற்றை விவசாய நிலங்களாக மாற்றிக் கொண்டிருந்தனர். இயற்கையை நேசித்து இயற்கை